நான் ஒரு விதையை கையில் எடுத்துக்கிறேன், கீரை விதையோ ஏதோ ஒன்று, நீங்களும் எடுத்துக்கங்க. நான் கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு மண்ணில் விதைக்கிறேன், நீங்கள் பாறையில் விதைங்க, எது விதைக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு கேட்டேன். அதில் ஒரு அறிவாளி கேட்டான் சார் என்னை பார்த்து, நீ கடவுள் இல்லை கடவுள் இல்லை, நீ பாறையில் விதையும் பார்க்கலாம்ன்றான். டே இவனுக்கிட்ட நம்ம இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம், இவனுக்கிட்ட தான் நம்ம இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம், கையெடுத்து கும்பிட்டு வந்துட்டேன் சார்.
மாறன் அவர்கள் ப்ளூ சட்டை மாறன் சொன்ன மாதிரி அதெல்லாம் நேக்கா நடந்துக்குவேன். இதுக்கே ஒரு வாய் தரக்கல, புரட்சி தமிழன் பேரை மட்டும் வச்சிருக்காரு. தயவுசெய்து அந்த பட்டத்துக்கு நான் எந்த வகையில தகுதியானவன் இல்லை. இன முரசுங்கிறது கொஞ்சம் நியாயம். அந்த முரசும் கூட தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்காது, அப்பப்போ ஆஃப் பண்ணிக்குவேன். எங்கே ஆஃப் பண்ணணும் எங்கே கொட்டணும்னு தெரியும். இருந்தாலும் பெரியாரிய மேடைகளில் தொடர்ந்து வந்து நான் இந்த பக்கம்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் எப்பவுமே நடந்துக்கிட்டு இருக்கோம்.
அதில் ஒரு பாயிண்ட்டை போடுவார் சார், நம்ம நாடே சார் காம்பவுண்ட் இல்லாத ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரி சார் அப்படின்னுவார். அப்போ இன்னைக்கு இருக்குது என்டர்டெயின்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு 5வது காப்பி வரைக்கும் போயிடும். அன்னைக்கு செம காமெடியாக பேசுவார்.
நம்ம நடிக்கிற ஒரு படம், அந்த படம் ஓடலைன்னு சொல்லி வருத்தப்படுறோம் இல்லை, ரிலீஸ் ஆன அன்னைக்கு அதே படத்தை நீ 3 மாதம் கழிச்சு போட்டு போட, இத்தனை நாள் ஓடுனதே பெருசுன்னு உனக்கு தோணும். அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு ஏன் ஓடல, ஏன் இந்த கவுண்டமணி என்ன மாதிரி நீ பெடல் போட்டீன்னா டேய் எப்படா ஓட அந்த படம், நீ மறுபடியும் ஒரு தடவை பாரு அந்த படத்தை. இன்னைக்கு வந்து உண்மையிலேயே சென்சார் ரொம்ப கெடுபிடி ஆயிடுச்சு. நம்ம நினச்சதை வந்து சினிமாவில் சொல்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். சென்சார் ஆகி நெட்ஃப்ளிக்ஸில் வந்து அன்னபூரணி படத்தை தூக்குறாங்க. அப்போது நம்ம இந்த சோஷியல் மீடியா மூலமாக தான் இந்த பகுத்தறிவு சிந்தனைகளை பரப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம ஆளுகள்லாம் டீமுகள்லாம் சூப்பராக ரெடியாகி யூடியூப் சேனலை வந்து பின்னி பெடல் எடுக்கிறாங்க. அது விவாத மேடையிலெல்லாம் போய் உட்கார்ந்தாங்கன்னு வச்சுங்க, நம்ம தோழர் மதிவதன் மாதிரி ஆளுகள்லாம் ஒன்றும் பேசுறதுக்கே வழி இல்லை.
இப்பொழுது புரட்சி தமிழன் சத்யராஜ் அவர்கள் இயக்குனர் வேலு பிரபாகரன் அவரின் படத்தை திறந்து வைத்து அஞ்சலி செலுத்துகிறார்.
வீர வணக்கம், வீர வணக்கம். பெரியாரின் பெருந்தொண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
மனுஷன் வாழும்போது என்னென்னலாம் பண்ணோம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயமா இருக்குது. எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே அந்த மாதிரியான சம்பவங்கள் நிறையா இருக்கும். ஆனால் வாழ்ந்து மறைஞ்ச பிறகு அந்த மனிதன் ஏற்படுத்திய விளைவுகள் என்ன அப்படிங்கிறதான் ஒரு வரலாறாக மாறும். என்னுடைய பர்சனல் லைஃப்பில் நான் அவர்கிட்ட வந்து வெள்ளை கிரகத்தில் கந்தசாமி அப்படின்ட்டு ஒரு கதையை நான் பண்ணுறேன்னு சொல்லி வாங்கி வச்சிருந்தேன். அது ரொம்ப நாளுக்கு முன்னாடியே அந்த கதையை நாங்கள் பண்ணுறதா டிஸ்கஸ் பண்ணி அந்த கதையை ஸ்கிரிப்டை ரெடி பண்ணோம். அப்போ அந்த கதையை எனக்கு கொடுத்துருங்கன்னு சொல்லி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அந்த கதையை நான் வாங்கி வச்சுட்டேன். இவர் சும்மா நல்லாவே இருந்தார். அடுத்த நாள் அவருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போனார். வந்துடுவார் வந்துடுவார் நினச்சிக்கிட்டே இருக்கிறோம். பார்த்தா ஒரு நாள் இறந்து போயிட்டார். நான் கடைசி நாள் போகிறேன், அவரால் பேச முடியல, இறந்து போயிட்டார். எல்லாம் பண்ணுறோம், 2 நாள் அங்கே இருக்கேன். அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை போன ஞாயிற்றுக்கிழமை இதே நேரம் அவரை கொண்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்துட்டு எனக்கு ஒரு யோசனை, நாம் ஒரு கதையை வாங்கி வச்சோம், அது அவருக்கு தான் தெரியும். அடுத்து நம்ம இந்த கதையை பண்ணும் பொழுது என்ன சிக்கல் வரும், குடும்பத்தில் இருக்கிறவங்களோ சார்ந்தவங்களோ என்ன சிக்கல் வரும் அப்படின்ட்டு என் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது. அது முடித்த பிறகு ஒரு மனிதன், ஒரு புரட்சிக்காரன் என்னெல்லாம் பண்ணுவான்னு நான் உண்மையிலே மெய்சிலிருக்க வச்ச ஒரு நிகழ்வு. ராஜா சாரை கூப்பிட்டு அவர் உயிர் போகிறதுக்கு முதல் நாள் இந்த கதையை ராஜ்குமாருக்கு நான் கொடுத்துட்டேன், அவன் படம் பண்ணும்போது எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த கதையை கொடுத்துட்டேங்கிற விஷயத்தை சொல்லிட்டு போயிருக்கார். ஒரு மனுஷன் தன்னுடைய இறுதி நாள் அப்படின்னு நினைக்கும் போது என்னென்னலாம் நினைக்கலாம், ஏதோ கவலைப்படலாம், ஏதோ விஷயத்தை நினச்சி அவர் கவலைப்பட்டுட்டு இருக்கலாம். ஆனால் நம்மளால் ஒருத்தன் பின்னால் பாதிக்கப்பட்டக்கூடாது, நம்மளை நம்பி ஒருத்தன் ஒரு கதையை வாங்கி வச்சானே அந்த கதையை இவன் பண்ணுனா நாம் சொல்ல வந்த கருத்து மக்களுக்கு போய் சேரும் அப்படின்னு நினச்சிருக்காரு அப்படின்னா அவரோட இறுதி மூச்சு வரைக்கும் அந்த பகுத்தறிவு பிரச்சாரத்தை தான் அவர் நினச்சிக்கிட்டு இருந்தார் அப்படிங்கிறது ஒரு உதாரணம். அதே மாதிரி வெட்டுண்ட பெருமாள் அப்படின்னு ஒரு கதையை வந்து blue sattai மாறன் அவர்களுக்கு கொடுத்தார். எனக்கு தெரிஞ்சு நான் கடைசி காலத்தில் அவர் 2 பேரை ரொம்ப நல்லவன்டா அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஃபோனில் பேசினது 2 பேரை. ஒன்று சதீஷ் சார், ஸ்ரீ தேவி ஸ்ரீதேவி சதீஷ் அவர்களை. அவர் கொள்கை ரீதியாக வேறு வேறு தளத்தில் இருந்தாலும் அவரை ரொம்ப நல்லவன், அவர் ரொம்ப நல்லவன் சொல்லிக்கிட்டே இருப்பார். அதே மாதிரி இன்னொருத்தர் சொன்னார்னா blue sattai மாறன் அவர்கள், அவர் ரொம்ப நேர்மையானவன், நல்லவன் அப்படின்னு. நான் டெடிகேட்டிவானவன், நான் ஹார்ட் ஒர்க்கர், நான் புத்திசாலின்னு பேர் வாங்கிட முடியும், ஒரு சம்பவம் போதும், ஒரு சம்பவம் போதும். ஆனால் ஒருத்தர்கிட்ட நல்லவன் பேர் வாங்கணும்னா லைஃப் லாங் அவன் நல்லவனாகவே இருந்திருந்தால் மட்டும்தான், ஒரு பெரிய ப்ராசஸிங் நடந்திருந்தால் மட்டும்தான் ஒருத்தனை நல்லவன் சொல்லுவாங்க. அப்படி ஒரு நல்லவன் அவரால் அடையாளப்படுத்தப்பட்ட blue sattai மாறன் அவர்கள் அவரை பற்றி பேசுவார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பொதுவாக இந்த மாதிரியான பொது நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதே கிடையாது. வேலு பிரபாகர் சாரோடைய விஷயன்றதுனால மட்டும்தான் இதில் கலந்துக்கிட்டேன். அதுக்கு முக்கியமான காரணம், இந்த மாதிரி கொள்கை புரட்சின்னு போகிறவங்கெல்லாம் தோற்றுறக்கூடாது. தோற்றுறதுன்னா நம்ம ஊரில் என்ன ஒரு கணக்கு வச்சுருப்பாங்கன்னா, என்னென்ன பேசுனா கடைசியில் என்ன ஆச்சு பார்த்தியா, அந்த ஆளை கடைசியில் அம்போன்னு விட்டானுங்க பார்த்தியா எல்லோரும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த பயம் எனக்கு இருந்தது. தம்பி ராஜ்குமார் கூட நான் அதை பேசிக்கிட்டே இருப்பேன். கடைசி நேரத்தில் அவர் ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது அவருக்கு நிறையா பொருள் உதவி தேவைப்பட்டுச்சு. அதுக்கு நிறைய நண்பர்கள் உதவி செஞ்சாங்க. அண்ணன் சத்யராஜ் அண்ணன்கிட்டலாம் நம்ம தான் கொண்டு போனோம். அண்ணன்லாம் பெரிய உதவி செஞ்சார். தம்பி அந்தோணிதாசன், அந்த மாதிரி நிறைய பேர் உதவி செஞ்சாங்க. இதை தாண்டி குடும்பம்னா நிறையா குழப்பம் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் அவங்க குடும்பத்தில் இருக்க எல்லாருமே வந்து அவரை நல்லாவே கவனிச்சிக்கிட்டு பெரிய செலவு பண்ணி அவரை காப்பாற்ற முயற்சி பண்ணாங்க. ஆனால் அது முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் இந்த நிகழ்ச்சியில் நான் எல்லோரும் பேசும்போது இதை ஒரு சோக நிகழ்ச்சி ஆக்கிடுவாங்களோன்னு பார்த்து பயந்துக்கிட்டு இருந்தேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இப்போ ஒருவேளை அந்த ஃபோட்டோவில் நான் இருந்து அவர் இங்கே பேசிகிட்டு இருந்தாருன்னா இந்த இடத்த ஒரு கலகலப்பாக்கியிருப்பார். ஏன்னா அவர் வந்து இயற்கையை ஏற்றுக்குவார் எப்போவுமே. மனுஷனாக பிறப்பான் செத்து போடுவான்ட்டு. ஆனால் அவர் இறந்ததை வந்து என்னால் ஏற்றுக்க முடியல. எனக்கு என்னுடைய நண்பர்கள் வந்து நிறையா பேர் இறந்துருக்காங்க அந்த மாதிரி. ஆனால் அவரை அன்றாட நான் நினச்சி பார்க்குறேன். அவர் கூட பழகின யாராக இருந்தாலும், ஒரு நாள் பழகியிருந்தாலும் ஒரு வருஷம் பழகியிருந்தாலும் அவர் மறக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு பஞ்சு வச்சுட்டு போயிடுவார். அப்படி நான் அவரை பற்றி நிறையா நினச்சி பார்க்குறேன். அது ஒரு முக்கியமான காரணம். என்னுடைய படத்தில் அவர் நடிச்சிருந்தார். இதே மேடையில் அவர் என்னுடைய படத்துடைய ப்ரமோஷனுக்காக பேசியிருக்காரு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜாலியாக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட யூடியூப்பில் இருக்கும் அதெல்லாம். அவரை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம். இப்போ நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணும்போது, ஒரு சாமி கும்பிடும்போது, அதெல்லாம் நம்ம கிண்டல் கேலி பண்ணும்போது அவங்க எதிர்த்து பேசுவாங்க, சண்டையெல்லாம் வந்துடும் சமயத்தில். அவர் பார்க்குறவங்கட்டெலாம் இதை பேசிக்கிட்டு இருக்காரு, அவர் எவ்வளோ பிரச்சனையை சந்திப்பார் அப்படின்ட்டு நான் அவரே கேட்டிருக்கேன். நான் முத முதல்ல சந்திக்கும் போதெல்லாம் அதை கேட்குறேன், சார் எப்படி சார் இதை சமாளிக்கிறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன். அவர் ஒரு வாட்டி சொல்கிறாரு, அதை ஏன் கேட்குறீங்க, இந்த இவனுங்க இப்படி தான் இருக்கிறானுங்க அப்படின்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிப்பார். ஆரம்பிச்சுட்டு சாங்கியம் பண்ணுறானுங்க, சம்பிரதாயம் பண்ணுறானுங்க, சாமி கும்பிட்றானுங்க, எனக்கு ஒரே பெரிய பிரச்சனையாக இருக்குதுன்ட்டு அவர் பேச ஆரம்பிச்சிருவார். ஒரு பெரிய அறிஞர்கள்லாம் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல உட்காந்து பேசுகிறேன், அவனுங்க என்னை மடக்கி மடக்கி கேள்வி கேட்குறானுங்க, இதுதான் நமக்கு நல்ல சந்தர்ப்பம், இவனுங்களை இன்றைக்கி தீர்த்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசிடுவோன்ட்டு பேசினேன். கடைசியாக நான் ஒரு பாயிண்ட்டை கையில் எடுத்தேன். நான் ஒரு விதையை கையில் எடுத்துக்கிறேன், கீரை விதையோ ஏதோ ஒன்று, நீங்களும் எடுத்துக்கங்க. நான் கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்லிட்டு மண்ணில் விதைக்கிறேன், நீங்கள் பாறையில் விதைங்க, எது விதைக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு கேட்டேன். அதில் ஒரு அறிவாளி கேட்டான் சார் என்னை பார்த்து, நீ கடவுள் இல்லை கடவுள் இல்லை, நீ பாறையில் விதையும் பார்க்கலாம்ன்றான். டே இவனுங்கிட்ட நம்ம இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம்.
இவனுக்கிட்ட தான் நம்ம இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தா கையெடுத்து கும்பிட்டு வந்துட்டேன் சார் அப்படி சொன்னார். அவரும் நானும் பொதுவாக பொது இடங்களில் சந்தித்து தான் அதிகமாக பேசுவோம். ஹோட்டலில் அங்கே இங்கே உட்காந்து பேசுவோம். ஒரு டிஃபன் சாப்பிடுவோம் அல்லது ஒரு காஃபி சாப்பிடுவோம். கொஞ்ச நேரம் சுவாரஸ்யமாக போச்சுன்னா ரெண்டாவது காஃபி சாப்பிடுவோம். ஏன்னா ஹோட்டலுக்காரன் பார்த்துக்கிட்டே இருப்பான்ல, உட்காந்துட்டு போக மாட்டேங்கிறானுங்கன்னு. மூணாவது காஃபி நாலாவது காஃபிலாம் போச்சுன்னா அன்றைக்கி செம்ம என்டர்டெயின்மெண்ட் இருக்குதுன்னு அர்த்தம். அதில் ஒரு பாயிண்ட்டை போடுவார். சார் நம்ம நாடே சார் காம்பவுண்ட் இல்லாத ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரி சார் அப்படின்னுவார். அப்போ இன்றைக்கி இருக்குது என்டர்டெயின்மெண்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சாவது காப்பி வரைக்கும் போயிடும். அன்றைக்கி செம காமெடியாக பேசுவார். பேசின விஷயத்தையே தான் பேசுவார். இந்த மூட நம்பிக்கைகளை பற்றியும் கடவுளை பற்றியும் தான் பேசுவார். ஆனால் ஒரு நாள் பேசுனதை மறுநாள் பேச மாட்டார். அப்போ அவ்வளோ சிந்திச்சுக்கிட்டே இருக்கார் அதை பற்றி. அதனால தான் அப்படி பேச முடியுது. இப்போ என்ன நீங்கள் 10 மேடையில் ஏற்றுனீங்கன்னா 11வது மேடையில் பேசுனதை பேசிடுவேன். ஆனால் அவர்கிட்ட நான் பேசினப்போ ஒரு நாளும் பேசின வார்த்தை திரும்ப பேசினது கிடையாது. ஏன்னா அதை பற்றியே சிந்தனை. அப்படி ஒரு மாமனிதர். ஒரு நாள்லாம் ஒரு கதை சொல்கிறாரு, எனக்கிட்ட உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லும்போது நான் அவரை கேட்குறேன், இதுதான் கதை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. சரிங்க சார், அதுக்கு என்ன இப்போ என்ன இதை என்ன பண்ண போகிறீங்கன்றேன். இது கதைங்க அப்படின்னாரு. இது என்ன பண்ண போகிறீங்க? இதெல்லாம் படமாக எடுத்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றாரு. சார் இந்த கதையை எனக்கு கொடுத்துருங்களேன்ட்டேன். எடுத்துங்க சார் அப்படின்ட்டாரு. அப்போ என் படம் சென்சாரில் போய் மாட்டிக்கிட்டு 48 கட்டோடு நிற்கிது பேண்டாகி. இந்த படம் வெளியே வராது, இது என்ன பண்ணுவேன்னு கேட்டார். சரி அது அப்புறம் யோசிப்போம் இதை. ஏன்னா அந்த கதை அப்படியாப்பட்ட ஒரு கதை. தந்தை பெரியார் வந்து வாழ்நாள் முழுவதும் எதை சொல்லணும்னு நினச்சாரோ அது ஒரு 2 மணி நேரம் படத்துக்குள்ளே அடங்கிடும். அப்படி ஒரு கதையை எனக்கு கொடுத்துருந்தாரு. அவரோட பேசி பழகின யாருக்குமே அவருடைய பாதிப்பு இல்லாமல் இருக்காது. அவரை கடைசி காலத்தில் இவ்வளோ பெரிய ஒரு மேடை போட்டு அவருக்கு நம்ம சரியான மரியாதை செலுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்றதுல எனக்கு ஒரு சந்தோஷம். அதில் நானும் கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் நன்றி.
அப்படின்னு முடிவு பண்ணுறேன். என்ன மாதிரி படமாக இருக்குன்னா அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அது மாதிரியே தான் ஒரு படம் இருக்கும். அப்போது நான் இந்த படத்தில் ஒரு பெரிய நடிகர் இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த நடிகரை சந்திக்க போகிறேன் விஜயா பார்க்கில். அவர் வந்து அப்போ வந்து சங்கர் படத்தில் கமிட் ஆகிருக்காரு, ஷாருக் கான் படம்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு. அப்போது அவர்கிட்ட போய் நான் உட்கார்றேன். என்னை பார்த்ததுமே டைரக்டர், நான் ஃபோனில் பேசிட்டு போகிறேன், நான் போனதுமே இவன் தானா பேசினவன் அப்படிங்கிற மாதிரி தான் கொஞ்சம் பார்த்தார். அப்போவே கொஞ்சம் எனக்கு கருக்குன்னு இருந்துச்சு. நாங்கள் ஒரு படம் பண்ணுறோங்க, அதில் நீங்கள் வந்து ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணி கொடுக்கணும் ஒரு சாங்குக்கு அப்படின்னு நான் கேட்டேன். யாருங்க ப்ரொடியூசர் அப்படின்னாரு. நாங்களே தாங்க ப்ரொடியூசர் அப்படின்னு. அப்படியா அப்படின்னு கொஞ்சம் முகம் சுருங்குச்சு. போச்சுரா வரமாட்டார் அப்படின்னு முடிவு பண்ணேன். யாருங்கெல்லாம் நடிக்கிறாங்க, ஆர்டிஸ்ட் யாரெல்லாம் நடிக்கிறாங்க? இல்லைங்க உங்களை தவிர எல்லாருமே நியூ ஃபேஸ் தான் அப்படின்னு. அப்படியா அப்படின்னாரு. போச்சு, சுத்தமாக போச்சு, இவர் வரமாட்டார், கண்டிப்பாக வரமாட்டார். ஆனால் அந்த படத்துக்கு அவர் இருந்தால் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு வலிமையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி, நீங்கள் யாருக்கிட்டங்க ஒர்க் பண்ணீங்க அப்படின்னு கேட்டார். நான் வேலு பிரபாகர் சார்கிட்ட இருந்தேங்க. அப்படியா, சரிங்க வரேங்க அப்படின்னு சொன்னார். அவர் தான் நம்ம புரட்சி தமிழன் சத்யராஜ் சார் அவர்கள். அதே விஷயத்தை தான் நாங்கள் பண்ணணும். எப்படி இப்போ அந்தோணிதாசன் அவர்கள் பாடினாரோ அதே வரிகளை அதே சிந்தனையை வேறு வடிவங்களில் தீயாய் எழுந்து தீண்டாமை ஒழிப்போம், தீய மதங்களின் வேறறுப்போம் அப்படின்ட்டு அதே வேலு பிரபாகர் சாரோட சிந்தனை, அதே பெரியாரிய சிந்தனை தான் எனக்காக வந்து அவ்வளோ பெரிய ஒரு கேரக்டரில் நடித்து கொடுத்தாருன்னா நான் வேலு பிரபாகர் சார்கிட்ட ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு சொல் சொன்னது தான். அதை வச்சே தெரிஞ்சுக்கலாம் அவர் வந்து வேலு பிரபாகர் சாரை எந்த அளவுக்கு மதிக்கிறார், எந்த அளவுக்கு உயர்வாக வச்சிருந்தார் அப்படின்னு. அவர்கிட்ட வேலை செஞ்ச ஒருத்தன் சோரம் போக மாட்டான், அவன் தப்பான படம் எடுக்க மாட்டான்னு நம்ப வைக்குதுன்னா அது வேலு பிரபாகர் சார் எனக்கு கொடுத்த பெரிய கிரீடம். அவருடைய நினைவுகளை புரட்சி தமிழன் சத்யராஜ் சார் அவர்கள் பேசினா ரொம்ப நல்லாயிருக்கும். வணக்கம் சார். வருக.
மேடையில் அமர்ந்திருக்கும் பெரியாரின் பெருந்தொண்டர்களுக்கும் எதிரே அமர்ந்திருக்கும் பெரியாரின் பெருந்தொண்டர்களுக்கும் என்னுடைய வணக்கம். எல்லாருக்கும் ஒரு சின்ன டவுட் வரும், எப்படி எல்லாரும் பெரியாருடைய பெருந்தொண்டராக முடியும் அப்படின்ட்டு. கையில் கயிறு கட்டி இருக்கிறவங்க கூட இருப்பாங்க, அவங்களும் பெரியாரின் தொண்டர்கள் தான். ஏன்னா கடவுள் நம்பாமல் தான் கயிறு கட்டியிருக்காங்க. எனக்கு வந்து நம்ம ராஜ்குமார் பேசும்போது சொன்னார், வேலு பிரபாகரனுடைய உதவியாளர்னு சொன்னோன்னே நான் அவருக்கு நான் படம் நடித்து கொடுத்தேன் அப்படின்ட்டு. ஏன்னா நான் வந்து பெரிய அளவில் வேலு பிரபாகரன் சாருக்கு வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். பொதுவாக பெரியாரிஸ்டுகள் வந்து சமூக மகிழ்ச்சிக்காக பாடுபடுறவங்க. பெரியாருடைய முக்கியமான குறிக்கோள் சமூக மகிழ்ச்சிக்காக பாடுபடுறவங்க. அவங்கெல்லாம் எப்போவுமே வந்து ஒரு பெரிய புரட்சிகரமான சிந்தனையோடு இருப்பாங்க. எனக்கு அந்த சமூக மகிழ்ச்சியில் அக்கறை இருக்குது. அதை தாண்டி தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்ன மாதிரி நான் எப்போவுமே ஜாலியாக இருக்கிறேன் அப்படின்னு பேசுவேன் மேடையில், பெரியாருடைய தொண்டனாக இருப்பதனால் மட்டுமே. ஏன்னா ஏன் இன்னைக்கு நான் வந்து அந்த ட்ராக் எடுத்து பேசணும்னு ஆசைப்படுறேன்னா, இன்னைக்கு யூடியூப்பு அங்கே இங்கே எங்கே பார்த்தாலும் மகிழ்ச்சியோடு இருப்பது எப்படி, இது சம்பந்தமான யூடியூப் வந்து எக்கச்சக்கமாக வந்துட்டு இருக்குது சோசியல் மீடியாவில். அப்போ எல்லாருமே மகிழ்ச்சியை நோக்கி அலையிறாங்க. நான் என்னுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன், நீங்கள் மகிழ்ச்சியோடு இருக்கணும்னா கடவுள் என்ற கற்பனை உட்பட எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாமல் இருந்தால்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். சாஸ்திர சடங்கு சம்பிரதாயம் எந்த பண்பாடு கலாச்சார நாகரிகம் கூட எனக்கு உடன்பாடு இல்லைங்க. இன்னும் மனுஷனை மனுஷன் கொண்டுகிட்டு இருக்கிறான், பாலஸ்தீனத்து மேலே குண்டு போட்டிருக்கிறான். இன்னும் பண்பாடு கலாச்சார நாகரிகம் எல்லாம் வளர்ந்துருச்சா? என்ன வந்து இந்த உடை அணிஞ்சிக்கிறது மட்டும்தான் பண்பாடு கலாச்சார நாகரிகமா? என்னைக்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கொல்லாமல் இருக்கிறானோ அன்னைக்கு தான் பண்பாடு கலாச்சார நாகரிகம் மலர்ந்ததாக அர்த்தம். அது வரைக்கும் அது மலர்ந்ததாக அர்த்தம் இல்லை. எனக்கு வந்து இங்கே இன்னொரு ஒரு விஷயம், நான் ஒரு 10 வயசுலேருந்து தீவிரமான மக்கள் தலைவர் எம்ஜிஆருடைய ரசிகன். அவருடைய படங்கள்ல எல்லாமே பகுத்தறிவு சிந்தனைகள் நிறையா இருக்கும். அவரும் கடவுளை பற்றி பாடியிருக்காரு, ஆனால் அவருடைய படங்களில் பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் போன்ற பாடகர்கள், வசன வரிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து இன்னும் சொல்லப்போனால் கம்யூனிஸ்ட் சிந்தனைகள் அதிகமாக இருக்குது. பொது உடைமை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அவருடைய படங்களில் நிறையா இருக்கும். அந்த வகையில் இவர் பெரிய தீவிரமான எம்ஜிஆர் ரசிகர் பிரபாகரன். அது தெரியாது, அப்புறம் வந்து பக்காவாக அப்புறம் மாதிரியே நடிச்சு காட்டுவார் என்கிட்ட. அப்படி இருக்கையில் வந்து அதிலிருந்து விலையை வந்த நானுக்கு மிச்சம் மீதி இருந்த ஒரே ஐட்டம் வந்து இந்த கடவுள் அப்படிங்கிற ஒரு கற்பனை கருத்தியல் தான். அது ஒன்று தான் பெண்டிங்காக இருந்தது. அதுலேருந்து என்னை வெளியே கொண்டு வந்தவர் வேலு பிரபாகர் சார் தான். அதனால தான் இன்னைக்கு வரைக்கும் ரொம்ப வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டம், எனக்கும் கூட கஷ்டங்கள் தனி மனித வாழ்க்கையில் எனக்கும் இருக்குது. பொருளாதார சார்ந்து இல்லை, அதெல்லாம் நல்லபடியாக இருக்கிற ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது நான் சொன்ன மாதிரி நம்ம தோழர் மாறன் அவர்கள் ப்ளூ சட்டை மாறன் சொன்ன மாதிரி அதெல்லாம் நேக்கா நடந்துக்குவேன். இதுக்கே ஒரு வாய் திறக்கல, புரட்சி தமிழன் பேரை மட்டும் வச்சிருக்காரு. தயவுசெய்து அந்த பட்டத்துக்கு நான் எந்த வகையில தகுதியானவன் இல்லை. இன முரசுங்கிறது கொஞ்சம் நியாயம். அந்த முரசும் கூட தொடர்ந்து கொட்டிக்கிட்டே இருக்காது, அப்பப்போ ஆஃப் பண்ணிக்குவேன். எங்கே ஆஃப் பண்ணணும் எங்கே கொட்டணும்னு தெரியும். இருந்தாலும் பெரியாரிய மேடைகளில் தொடர்ந்து வந்து நான் இந்த பக்கம்தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் எப்பவுமே நடந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ பிக் பாக்கெட்னு ஒரு படம் என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் பாலுன்னு சொல்லிட்டு அவர் நிறையா வெற்றி படங்கள் எடுத்திருக்காரு. சின்ன தம்பி அப்படி அந்த மாதிரி படங்கள் நிறையா விஜயகாந்தை வச்சு, சரத்குமார் வச்சு, என்ன வச்சு, பிரபு வச்சு எல்லாம் எடுத்திருக்காரு. அவர் பிக் பாக்கெட்னு ஒரு படம் எடுத்தார். அதில் வந்து ஜிஎம் குமார் தான் டைரக்டர். அநேகமாக கதிர் சாரெல்லாம் அதில் அசிஸ்டண்ட்டாக இருந்திருப்பீங்க இல்லையா? அதில் வந்து ஒரு லிவிங்ஸ்டன், விஸ்வம் எல்லாம் நீங்கள்லாம் அப்போ ஒரு மாடர்ன் டீம், அந்த புதுசாக பாக்யராஜ் சார்கிட்ட இருந்து வர்றவங்க அப்படிங்கிற ஒரு மாடர்ன் டீம் இருக்கும். ஆமாம், ஜீன்ஸு லூஸாக ஒரு ஜிப்பா, ஒரு ஜோல்னா போய் அது இருந்தால் ஆர்ட் ஃபிலிம் எடுக்கிறவங்க. அப்போ அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. இந்த பிக் பாக்கெட் நடிக்கிறதுக்கு முன்னாடி இது பிக் பாக்கெட் 1988, 1987 அமெரிக்காவில் என் தங்கச்சி இருக்கிறாங்க, அங்கே போயிருந்தேன். அங்கே போயிட்டு சிக்காகோவில் இருந்துட்டு நயாகரா வாட்டர் ஃபால்ஸுக்கு போகிற வழியில் ஒரு சின்ன கிராமம், இதாங்க தாமஸ் ஆல்வா எடிசன் பிறந்த ஊர் அப்படின்னாங்க. அதனால பார்த்துட்டு போகலாம், அவர் தான் சினிமாவை கண்டுபிடிச்சாங்க. அதில் இப்போ பெரிய கான்ட்ரவர்சி இருக்குது, அவர் கண்டுபிடிக்கல, லூயி பிரதர்ஸுங்கிறாங்க, என்னமோ ஒன்று. சரி, தாமஸ் ஆல்வா எடிசனுங்கிறது சினிமாவுக்கு வந்து ஒரு ஆரம்பித்து வச்சவர் அப்படிங்கிற முறையில் அவருடைய கிராமத்துக்கு போனால் ரொம்ப சின்ன கிராமம், அதில் அவருடைய கண்டுபிடிப்புகள் எல்லாம் இருக்குது, அவருடைய சிலை ஒன்று வச்சுருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு ஒரு நன்றியோடு பார்த்துட்டு, அப்பா நம்ம சோறு திங்கிறதுக்கு இவர் ஒரு முக்கியமான காரணம் அப்பா அப்படின்னு ஒரு சந்தோஷத்தில் நயாகரா போயிட்டு வந்தேன். இது 87. 88 தான் இந்த பிக் பாக்கெட்டு வந்து கேமராவுக்கு வழக்கம் போட தேங்காய் சுற்றுனாங்க. சுற்றணுன்னு பிரபா சார் வந்து, யோ கொஞ்சம் தள்ளி நின்று சுற்றுங்கப்பா, புகை லென்ஸில் அடிச்சுட்டா படம் சரியாக வராதுப்பா அப்படின்னாரு. சரி, எங்கடா ஒரு டைப்பாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு ஷார்ட்டுக்கு நடுவில் என்ன பிரபாகர் சார் அப்படின்னா, சார் கேமரா கண்டுபிடிச்சி தாமஸ் ஆல்வா எடிசன் பிறந்த ஊரில் தென்னை மரமே கிடையாது சார்.
அவன் கண்டுபிடிச்சி அனுப்புனா இங்கே வந்து தேங்காயை சுற்றுறாங்க சார், ஏதாச்சும் ஒரு ப்ளம்ஸோ பேரிக்காயோ ஆப்பிளோ சுற்றுனா நியாயமாக இருக்கு சார். எனக்கு போன வருஷம் தான் அந்த ஆள் பிறந்த ஊருக்கு போனோம், உண்மையிலேயே அங்கே தென்னை மரம் இல்லை. கரெக்டாக இவர் ஏதோ ஒரு விளையாட்டுக்கு சொல்லிக்கிறார். அதுக்கப்புறம் பிரபாகர் சார்கிட்ட உட்காந்து ஷூட்டிங்கு கேப்பில் வந்து இதை பற்றியெல்லாம் பேச ஆரம்பித்தேன். பேச ஆரம்பிக்கல எனக்கு வந்து ஐயா பெரியாருடைய அவர் பேசுனது எல்லாம் தொகுப்பாக கடவுள்னு ஒரு சின்ன புஸ்தகம் ஐயா இருக்கு இல்லைங்களா, தலைப்பு கடவுள், அதனால தான் இந்த படத்துக்கு கடவுள்னு பேர் வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். கடவுள் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை எங்கிட்ட கொடுத்து நீங்கள் படித்து பாருங்கள் சத்யராஜ் சார், படித்து பார்த்துட்டு நீங்கள் என்னென்னு டிசைட் பண்ணுங்க அப்படின்னாரு. படித்தேன். படித்து ஒரு 2-3 நாள் கொஞ்சம் குழப்பத்திலேயே இருந்தேன். ஏன்னா நம்ம பிஸ்னஸ் பார்ட்னர் ஆச்சே கடவுள். இப்போ பல வருஷமாக எனக்கு பிஸ்னஸ் பார்ட்னர். பரீட்சையில் பாஸ் பண்ணால் மொட்டை அடிச்சிருக்கேன். அதில் வந்து சும்மா பாஸ் ஆனால் மருதமலை மட்டும், என்ன எங்கள் ஊருக்கு பக்கம் கோயம்புத்தூர்லேருந்து கொஞ்சம் டக்குன்னு போயிடலாம். 60 மார்க்கு வாங்க மேலே வாங்கினா மருதமலை அண்டு பழனி, நிறைய வாங்கினா மருதமலை பழனி திருப்பதி, இப்படியெல்லாம் டீல் பேசியிருக்கிறோம். அப்புறம் நான் நடித்த படம் ஓடனா உனக்கு இது பண்ணுறேன் அது பண்ணுறேன் நல்லா பேசி நம்ம ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர் டக்குன்னு வந்து யாரோ ஒரு தாடி வச்சுட்டு ஒரு பெரியவர் சொன்னாருங்கிறக்கா இல்லைன்னு சொன்னால் நைட்டு தூங்கும்போது வந்து கண்ணை குத்திட்டு எங்கேப்பா போகிறது அப்படிங்கிற ஒரு பயம். படிச்சுட்டு ஒரு 2 நாள் யோசித்து பார்த்தேன். யோசித்து பார்த்தோன்னே சுத்தமாக கடவுள் நம்பிக்கை போயிடுச்சுங்க. இந்த கடவுள் நம்பிக்கை போயிருச்சுன்னு பேசையில் வந்து நம்ம ஏதோ குறிப்பிட்ட மதத்தை பற்றி சொல்கிறதா எல்லாரும் நினச்சிக்கிறாங்க. இப்போ கூட ரீசெண்டாக என் மேலே அப்படி ஒரு சில பேர் ஃபீல் பண்ணுறாங்க. எனக்கு வந்து கடவுள் இல்லைன்னா எந்த மதத்தை சேர்ந்த கடவுள் மேலேயும் நம்பிக்கை இல்லை, அவ்வளோதான். அது மாதிரி வந்து இந்த குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்த கடவுள் அப்படியெல்லாம் கிடையாது, எந்த கடவுள் மேலேயும் எனக்கு நம்பிக்கை இல்லை. இப்போ இதிலிருந்து வெளியே வந்தோடனே வாழ்க்கை வந்து ரொம்ப இலகுவாக இருக்குது. அதுதான் வந்து தோழர் விடுதலை ராஜேந்திரன் அவர்கள் சொன்னாங்க, எந்த கன்ஃபியூஷனுமே இல்லை. நல்ல நாள் கெட்ட நாள், ராகால யமகண்ட அஷ்டமி நவமி நோன்பு, குட் ஃப்ரைடே பேட் ஃப்ரைடே, 13ஆம் நம்பரு 8ஆம் நம்பரு, இது எதுவுமே இல்லைங்க. எதுவுமே இல்லாத போது லைஃப் வந்து ரொம்ப ஜாலியாக இருக்குது. நான் தான் சொல்லுவேன், நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்க்குறவனுக்கு நல்ல நேரம் கெட்ட நேரத்து மேலே தான் நம்பிக்கை இருக்க ஒழிய கடவுள் மேலே நம்பிக்கை இல்லை. கடவுள் மேலே நம்பிக்கை இருந்தால் நல்ல நேரம் கெட்ட நேரமே பார்க்க மாட்டான். அது மாதிரி லைஃப் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கிறதுக்கு காரணமே வந்து நான் வந்து பெரியாரின் தொண்டனாக இருப்பதால் தான். இன்னைக்கு வந்து அவர் வந்து சமூக விடுதலைக்காக பாடுபடுறாரு, ஜாதி மத ஏற்றத்தாழ்வு ஒழிக்கிறதுக்காக தந்தை பெரியாருடைய தொண்டர்கள் பாடுபடுறாங்க, பெண் விடுதலைக்காக பாடுபடுறாங்க. இதெல்லாம் வந்து இவங்களை மாதிரி பெருந்தொண்டர்கள் பாடுபட்டோம். என்ன மாதிரி ஒரு சராசரி மனுஷன் நல்ல சுயநலத்தோட வாழ்றவனுக்கு நம்மளுக்கு ஒரே குறிக்கோள் தாங்க இருக்கு வாழ்க்கையில, ஜாலியா இருக்கணும்.
அதுதான் நம்மளுடைய குறிக்கோள். ஜாலியாக இருக்கணும்னா எந்த மூட நம்பிக்கை இல்லாம தான் ஜாலியாக இருக்கு. ஆகவே தயவுசெய்து யூடியூப்பில் பார்க்குறவங்க நீங்கள் சந்தோஷமாக இருக்கிறதுக்காவது ஒரு பகுத்தறிவாளராக இருங்க, வேற எதுக்காக வேண்டாம். சமூகத்தை திருத்துறதுக்கு, சமூகத்தை பாடுபடுறதுக்கு, சமூகத்துக்காக பாடுபடுறதுக்கு அவங்க எல்லாம் பண்ணிட்டோம். நம்மளுக்கு ஏங்க அந்த வேலை? நம்மளை மாதிரி ஒரு சாதாரண மனுஷன் சந்தோஷமா ஜாலியாக எந்த குழப்பமும் இல்லாமல் இருக்கணும். ஒன்றும் இல்லை, நம்ம நடிக்கிற ஒரு படம், அந்த படம் ஓடலைன்னு சொல்லி வருத்தப்படுறோம் இல்லை, ரிலீஸ் ஆன அன்னைக்கு அதே படத்தை நீ 3 மாதம் கழிச்சு போட்டு போட, இத்தனை நாள் ஓடுந்தே பெருசுன்னு உனக்கு தோணும். அந்த மாதிரி ஒரு படத்தை எடுத்துட்டு ஏன் ஓடல, ஏன் இந்த கவுண்டமணி என்ன மாதிரி நீ பெடல் போட்டீன்னா டேய் எப்படா ஓட அந்த படம், நீ மறுபடியும் ஒரு தடவை பாரு அந்த படத்தை. ஆகையினால் வந்து நீ வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறதே எப்படின்னா, ஒரு வார்த்தை இடையில போடுவோம், எப்படியாவது எப்படியாவது பரீட்சையில் பாஸ் பண்ணும், படித்தா பாஸ் பண்ணுவேன், எப்படியாவது வியாபாரத்தில் லாபம் வரணும், நல்லபடியாக கவனிச்சின்னா லாபம் வரும், எப்படியாச்சும் என் படம் ஓடணும், நல்லா எடுத்தா ஓடியா, நீ தான் எடுக்கலையே. அப்புறம் அப்படியே ஒரு தெளிவான சிந்தனை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கான ஒரு விஷயம். ஏன் சொல்கிறேன்னா, வேலு பிரபாகர் சாருக்கு நான் ஃபோன் பண்ணுறேன், இப்படி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டாங்கன்னு அவருடைய நம்பர் இருந்தது, ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணோன்னா நம்ம பொதுவாக இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறுதலாக 2 வார்த்தை சொல்லலான்னு ஒரு தைரியம் சொல்கிறதுக்காக பேசுவோம் இல்லையா. பிரபாகர் சார் நம்ம உதாரணமாக என்ன சொல்வோம், இப்படித்தான் எங்கள் பெரியப்பாக்கு 3 தடவை பைபாஸ் நடந்திருக்குது, அவங்களுக்கு 2 தடவை நடந்திருக்குது, எல்லாம் ஜாலியாக இப்போ வாக்கிங் போயிட்டு சுற்றிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லாங்கிறதுக்காக ஃபோன் பண்ணி அவரை வந்து மனசை தேத்துறதுக்காக ஃபோன் பண்ணுறேன். ஃபோன் பண்ணி பிரபா சார் கொஞ்சம் தைரியமாக இருக்கணும்னா, சார் எனக்கு என்ன சார், நான் வந்த வேலை, நான் வந்து பிறந்ததுக்கு தந்தை பெரியாருடைய கருத்துக்களை எவ்வளோ பரப்ப முடியுமோ அவ்வளோ பரப்பியாச்சு சார், என்னால் முடிஞ்ச அளவு பண்ணியாச்சு சார், இனி என்ன சார் இருந்தா என்ன போனானே சார், சந்தோஷமா போவோம் சார் அப்படின்னாரு. ஆடிட்டு நான் என்னடா இந்த மனுஷன் வந்து சர்ஜரிக்கு போறாரா இல்லை வேற எங்கேயோ தியேட்டர் cinema பார்க்க போறாரா, இவ்வளவு தைரியமா இருக்காரு அப்படின்னா அந்த தெளிவுக்கு காரணம் வந்து மூட நம்பிக்கை இல்லாத ஒரு மனதுக்கு சொந்தக்காரராக இருக்கிறது தான். அவருடைய கடவுள் படத்து கருத்தை தான் வந்து நீங்கள் சொல்லிட்டீங்க, ஆமீர் கான் வந்து பிகேன்னு பண்ணது வந்து அந்த டீம்லேருந்து இவர்கிட்ட வந்து பேசிட்டு போனாங்க அப்படிங்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கடமை இருக்குது. வேலு பிரபாகர் சாருடைய கனவுகளை நனவாக்குவதற்கான கடமைகள் என்னன்னா, இன்னைக்கு நம்ம சங்ககிரி ராஜ்குமார் அவர்கள் வெங்காயம் படத்து டைரக்டர், நம்ம தோழர் blue sattai மாறன் மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, இன்னைக்கு வந்து உண்மையிலேயே சென்சார் ரொம்ப கெடுபிடி ஆயிடுச்சு. நம்ம நினச்சதை வந்து சினிமாவில் சொல்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். சென்சார் ஆகி நெட்ஃப்ளிக்ஸில் வந்து அன்னபூரணி படத்தை தூக்குறாங்க.
அப்போது நம்ம இந்த சோஷியல் மீடியா மூலமாக தான் இந்த பகுத்தறிவு சிந்தனைகளை பரப்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி நம்ம ஆளுகள்லாம் டீமுகள்லாம் சூப்பராக ரெடியாகி யூடியூப் சேனலை வந்து பின்னி பெடல் எடுக்கிறாங்க. அது விவாத மேடையிலெல்லாம் போய் உட்கார்ந்தாங்கன்னு வச்சுங்க, நம்ம தோழர் மதிவதன் மாதிரி ஆளுகள்லாம் ஒன்றும் பேசுறதுக்கே வழி இல்லை. அந்த மாதிரி வந்து இன்னைக்கு இளம் பெரியாரிஸ்டுகள் ரொம்ப யூத்தாக நிறையா பேர் களத்தில் இறங்கிட்டாங்க. அதனால் வந்து இந்த cinema மீடியாவையும் தாண்டி இந்த சோஷியல் மீடியாவை வந்து நம்ம பலமாக கைப்பற்றி, ஏன்னா அதுக்கு சென்சார் கிடையாதுன்னு நினைக்கிறேன், இல்லையா? அது கிடையாது. அந்த சோஷியல் மீடியா மூலமாக வந்து ஐயாவுடைய கருத்துக்களை மிகப்பெரிய அளவில் கொண்டு போகணும். என்னுடைய முறையில் வந்து நான் ஐயாவின் கருத்துக்களை இப்படித்தான் சொல்கிறேன். நீங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கணும்னா தெளிவான சிந்தனை தேவை. தெளிவான சிந்தனை தேவைன்னா எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கணும். எந்த விதமான மூட நம்பிக்கையும் இல்லாமல் இருக்கணும்னா நீங்கள் ஒரு பெரியாரிஸ்டாக இருந்தால் தான் முடியும். அதனால் சுயநலமாக கருதினாலும் கூட நீங்கள் வந்து ஒரு பெரியாரிஸ்டாக இருந்தால் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அந்த பாதையை எனக்கு போட்டு கொடுத்த என்னுடைய அன்பு தம்பி, அவர் என்னை விட 2 வயசு சின்னவர், வேலு பிரபாகரனுக்கு இந்த நேரத்தில் அவருடைய குடும்பத்தாருக்கும் சேர்ந்து என்னுடைய அனுதாபங்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து ஒரு குடும்ப சப்போர்ட் இல்லாமல் இந்த மாதிரி ரேஷனல் திங்கிங்குள்ளே போகிறது ரொம்ப கஷ்டம், ரொம்பவே கஷ்டம். அது வந்து ஒவ்வொரு பெரியாரிஸ்டுகளும் உணர்ந்திருப்பாங்க. அந்த அவருக்கு ஆதரவாக இருந்த குடும்பத்தாருக்கும் என்னுடைய நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ரொம்ப நன்றி சார். sathyaraj சார் நகைச்சுவையாக சொன்னார், நான் ரொம்ப சுயநலமாக இருக்கிறேன், நான் எந்த இதுலேயும் நான் கலந்துக்கிறதில்ல அப்படின்லாம் சொன்னார். உண்மையிலேயே அது 1% கூட உண்மை இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா என்னைக்கோ பிட் பாக்கெட் காலத்தில் வேலு பிரபாகர் சார் செய்த அந்த ஒரு புரட்சியாக அந்த மாற்றத்துக்கும் இன்னைக்கு வரைக்கும் நன்றி கடனாக அவருடைய இறுதி நிகழ்வுலையும் வந்து அவர் கலந்துக்கிட்டு இன்றைக்கும் அந்த நினைவேந்தலில் வந்து இன்னைக்கு sathyaraj சார் வந்து இந்த இடத்துல உட்காரலாம், அந்த நிகழ்ச்சி இவ்வளோ பெரிய சிறப்பாகவும் இவ்வளோ அருமையாக நடந்திருக்காது. அவ்வளோ ஒவ்வொரு இடத்துல இந்த கிடைக்கிற வாய்ப்புலெல்லாம் பெரியார் கருத்துக்களை பேசிக்கிட்டு இருக்கிறவர் வந்து அவர் நகைச்சுவையாகவும் தன்னடக்கத்தோடையும் சொல்கிறாருன்னா, 1000 பெரியார் மேடைகளில் பேசாததை ஒரு பிரபலமான நடிகர் பேசும்போது அந்த தாக்கம் உருவாகும் அப்படிங்கிறத நம்ம சோசியல் மீடியாவில் பார்க்குறோம்.